இந்த காணொளியை சிறுவர்களோட குடும்பத்தோடு இருந்து பார்க்குறத தவிர்க்கவும். புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். எந்த நாட்டுக்கு போனாலும் அங்கே உள்ள புதுமையான விஷயங்களை நாங்கள் ஆழமாக தேடி பார்க்குறோம். நாங்கள் அந்த வகையில் ஆப்பிரிக்காவில் உள்ள பழங்குடியினரை பார்த்துருப்போம். அதே மாதிரி இப்போ நாங்கள் தாய்லாந்தில் இருக்கிறோம். தாய்லாந்தில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கஞ்சா வந்து சட்டத்துக்கு புறம்பாக இருந்தாலும் இதை வந்து யாரும் பெருசாக கண்டுகொள்கிறதே இல்லை. ஏக்கர் கணக்கில் இங்கே வந்து கஞ்சா பயிரிட்டு அதை வந்து விநியோகித்து கொண்டு இருக்கணும். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் ஒரு கஞ்சா தோட்டத்துக்குள்ளே போய் அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். உங்களுக்கு சில வேளை இந்த காணொளி வந்து ஏற்புடையதாக இல்லாமல் இருக்கலாம்.
பார்த்தீங்களா, சுத்த வர என்னை விட பெருசாக உயரமாக வளர்ந்த கஞ்சா செடி.
ஆனால் உலகத்தில் இப்படியும் இருக்குன்றதை உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன்.
Uh, one kilo, two kilo you buy.
One kilo two kilo. ஓ, இதில் பார்த்தீங்களா, இதில் அப்படியே தொடர்ந்து கடைகள் இருக்குது. ஸ்மோக்கி மங்கின்னு சொல்லி இதுக்கு உள்ளுக்கு கடை மாதிரி ஒன்று இருக்குது. இதுக்குள்ள வச்சு விற்கணும். அதை ஜஸ்டிஃபை பண்ணல. என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மருத்துவ தேவைக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம்தான் இது. அதை வந்து மக்கள் கூட எடுக்க தான் அது வந்து பிழையான ஒரு செயற்பாடுகளாக மக்களோட உடம்பு. ஓ, இதெல்லாம் பார்த்து ஆ okay.
Free choc chip jelly. Gummy.
வணக்கம் உறவுகளே, இன்னொரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் இப்போ குறிப்பாக தெற்கிழக்காசிய நாடுகள் பயணத்தில் வந்து குறிப்பாக தாய்லாந்தில் இருக்கிறோம். சிங்கப்பூர் முடிச்சு மலேசியா முடிச்சு தாய்லாந்துக்கு நேற்று தான் வந்த நாங்கள். பயங்கரமாக டயர்ட், இன்றைக்கு எழும்ப லேட் ஆகிட்டுது. நான் நேற்று சாப்பிடுவோம்னு சொல்லி போய்க்க இந்த இடத்துல கணக்க விஷயங்கள் இருந்தது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கஞ்சா இருக்குது தானே, அது வந்து சட்டபூர்வமாக இருக்குது. ரோட்டிலேயே சரி, சின்ன சின்ன கடையிலேயே சரி ஆட்கள் விற்று கொண்டிருக்கணும். சும்மா ஹாஸ்டலில் ஒரு ஆளோட கதைச்சதுல சரி நான் கேள்விப்பட்டேன்னா, நீங்கள் வந்து ஒரு பெரிய கஞ்சா தோட்டமே இருக்குதாம், நாங்களே சும்மா போய் பார்க்கலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் அதை ஒன்றுமே ப்ரமோட் பண்ணல. இங்கே இருக்கிற விஷயங்களை, நான் பார்த்த விஷயங்களை உங்களுக்கு அப்படியே சொல்லிக்கொள்கிறேன், அவ்வளவுதான். நாங்கள் முதல் அதை பார்க்க போகிறோம். அடுத்தது காசு மாற்ற வேணும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த ஐலண்ட் ஹொப்பிங்கன்னு சொல்லி ஒரு ஐ ஒரு தீவிலிருந்து ரெண்டு மூணு தீவுகளுக்கு உங்களை கூட்டிகிட்டு போவினோம். விடிய இருந்து ஆரம்பித்து இரவு எட்டு மணி வரைக்கும் உங்களை எல்லாமே பார்த்துக்கொள்ளணும். கிட்டத்தட்ட விடிய சாப்பாடு, இரவு சாப்பாடு எல்லாமே. ஸோ அதையுமே வந்து இன்றைக்கி நாங்கள் புக் பண்ண வேணும். இந்த இடத்துல எல்லாமே அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. மற்றது இங்கே வந்து மோட்டர் பைக் வந்து நாங்கள் ரெண்ட் பண்ணிக்கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட மோட்டார் பைக் கடைகள் இருக்குது. இது இந்த ஹாஸ்டலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ உள்ளே போயிட்டு ஒரு மோட்டார் பைக்கை ரெண்ட் பண்ணிக்கொள்வோம். ரெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே வெளிக்கிடுவோம். இப்போ சின்ன ஒரு ஸ்கூட்டர் தான் எடுத்தேன்னா இது வந்து ஒரு நாளைக்கு இருநூறு பாத் வருது. நீங்கள் வந்து கன நாளே நிற்கலாம். கிட்டத்தட்ட வீசா வந்து எங்களுக்கு அறுபது நாள் தந்திருக்கணும். நீங்கள் அறுபது நாள்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு பைக்கை வந்து வாடகைக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் பயங்கர குறைவாக இருக்கும். ஸோ உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பைக் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் விலை கூடவாக இருக்கும்.
ஸோ எங்களுக்கு இதுவே போதும், சின்ன ஒரு ஸ்கூட்டரே காணும். ஹெல்மெட் இங்கே போடணுமென்ற அவசியம் இல்லை. மலேசியாவை பொறுத்த வரைக்கும் ஹெல்மெட் கட்டாயம். இங்கே சில பேர் போடினும் சில பேர் போடினும் இல்லை. ஸோ நாளைக்கு போக போகிற இந்த தீவுகள் வந்து பார்த்திங்கன்னா இதுகள் தான். பிபி ஐலாண்ட். இங்கேயுமே வந்து இந்த புலிகளை வச்சு சின்ன சின்ன புலிகள் இருக்குது தானே, அதுகளோட நாங்கள் சாப்பாடு கொடுத்து இதெல்லாம். மாயாபே இருக்குது, ஸ்னோக்லிங் இருக்குது, ஏடிவி ரைட் இருக்குது, ஏகப்பட்ட டூரிஸ்ட்டுக்கான விஷயங்கள் இங்கேயுமே இருக்குது. ஜேம்ஸ் போண்ட் ஐலண்டுமே இருக்குது. ஸோ முதல்ல மோட்டார் பைக்கை வாடகைக்கு எடுத்துகிட்டு வெளியில் வலிக்கிடுவோம். உங்களுக்கு வந்து தாய்லாந்துடைய காசு நான் காட்டவே இல்லைல்ல, இதில் இருக்குது. இதுதான் காசு. கிட்டத்தட்ட இவர் வந்து இங்கே உள்ள மன்னராக இருக்கணும். இங்கே வந்து மன்னர் ஆட்சியுமே இருக்குது. மன்னர் ஆட்சி ப்ளஸ் கவர்மெண்டோட இதுவும் சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து தான் இங்கே வந்து அரசாட்சி செய்யணும். அதாவது வந்து இந்த மக்கள் வந்து மன்னருக்கு அவ்வளோ மரியாதை செலுத்தினும், மரியாதையாக இல்லை பயமானு தெரியல. இப்போ நாங்கள் கூட வீடியோவில் மன்னரை பற்றி அவன் ராஜ பரம்பரையை பற்றி ஏதாவது பிள்ளையாக சொல்லிட்டோம்னு சொன்னால் எங்களை ஏழு வருஷம் வரைக்கும் ஜெயிலில் போடுறதுக்கான இதுவுமே இருக்குது. ஸோ அப்படியான விஷயங்கள் எல்லாமே நான் கேள்விப்பட்டேன்னா. இங்கே பார்த்தீங்களா, இதுலேயே நாங்கள் காசை போட்டுட்டு நாங்கள் இதிலேருந்து பெட்ரோல் அடித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. கொஞ்சம் பெட்ரோல் நாங்கள் இதுக்குள்ள அடிக்கலாம். இருபத்தி நாலு மணி அளவும் இருக்குது. சரி, இதான் எங்களோட ஸ்கூட்டர். கிட்டத்தட்ட இருநூறு தாய் பாத். இதுலேருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் போக வேணும். இங்கே வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. இரவுக்கெல்லாம் தொழிற்படாது. அதாவது இரவுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எதுவுமே இல்லை. நீங்கள் டாக்ஸி தான் பிடிக்க வேணும். கிரெப் இல்லாட்டிக்கு நீங்கள் இன்ட்ரைவ் இருக்குது, அதுகளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டிக்கு எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இங்கே வந்துட்டு பைக் எடுத்து ரெண்ட் பண்ணிட்டு போய்க்கொள்கிறதான் பயங்கர பெஸ்ட்டான ஆப்ஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தாய் மசாஜ் சென்டர் எல்லாமே இருக்குது. இந்த இதில் தான் நான் சொன்னேன். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஜேபி கனாபிஸ்ன்னு சொல்லி போட்டு புக்கெட்டுன்னு சொல்லி போட்டிருக்கு. இதுக்குள்ளே கனாபிஸில் செய்கிற காஃபி, கனாபிஸ் எல்லாமே இங்கே வாங்கி கொள்ளலாம். இங்கே வந்து சட்டப்பூர்வமாகவே இருக்குது. ஸோ ஏகப்பட்ட கடைகள். இதுக்குள்ளேயே ஒரு ஏழு எட்டு பத்து கிட்ட நான் பார்த்துட்டேன். ஸோ நாங்கள் இப்படியே கனதூரம் நாங்கள் நேராக போகணும் அந்த கஞ்சா தோட்டத்துக்கு. இப்போ கஞ்சா தோட்டத்தை தான் நாங்கள் முதலாவதாக பார்க்க போகிறோம். அதுக்கு பிறகு வந்துட்டு சாப்பிடுவோம். கொஞ்சம் பயங்கர தூரம் போக போகணும், மழை வேற வரப்போகுது. இதில் பார்த்தீங்களா, இதில் அப்படியே தொடர்ந்து கடைகள் இருக்குது. ஸ்மோக்கி மங்கின்னு சொல்லி கஞ்சாயில் என்ற படம் போட்டு, அங்கால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீட் வைப்ஸ்ன்னு சொல்லி இப்படியே லைனுக்கு இருக்குது ஏகப்பட்ட கடைகள். எப்பா இதெல்லாம் எங்களோட ஊருக்கு வந்துச்சுன்னா சரி கதை.
அதோட தாய்லாந்துடைய பெரிய இன்கம், அதாவது இந்த உள்ள அரசாங்கத்துக்கு பெருவாரியான வருமானம் வாரது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்நிய செலாவணின்னு சொல்கிறோம், அது வந்து வாரது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செக்ஸ் டூரிசம் இருக்குது. அந்த விஷயங்கள், மற்றது இந்த மசாஜ், மற்றது ஏகப்பட்ட ஆட்கள் வந்து இங்கே பார்ட்டி பண்ணுறதுக்காகவே வருவினம். அப்படியான விஷயங்களால தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டூரிசமால் அதி அரசாங்கத்துக்கு அதிகளவாக காசு போகுது. இதை நான் ஃப்ராங்காக நேரே சொல்கிறேன், சில பேர் சொல்ல மாட்டேன். இதுதான் இங்கே நடக்கிற விஷயங்கள். ஏகப்பட்ட டூரிஸ்ட், ஆஃப் சீசனோ இல்லாட்டி சீசன் டைமோ எப்போ இருந்தாலுமே இங்கே டூரிஸ்ட்டை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு மேலே ஆனது இந்த இடத்துக்கு வாரதுக்கு. இந்த பக்கம் அங்கால மெயின் ரோட், அந்த பக்கம் மெயின் ரோடு, இங்கால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்ட வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு நேரம் நாங்கள் பயணம் செய்து நாங்கள் கடைசியாக அந்த இடத்த வந்துட்டோம். எந்த இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும், பிஎல்யூஎன்டின்னு சொல்லி போட்டிருக்கு. ஏகப்பட்ட பேர் போட்டு இதில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கெனாபிஸ் பொக்ஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கு. அதுக்கே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா வந்து இங்கே வந்து புகைப்பினம் ஆக்கள் விரும்பின ஆக்கள் வந்து ஏகப்பட்ட டூரிஸ்ட் இருக்குன்னு இஞ்சாலயம் எல்லாம் ஏகப்பட்ட ஃபார்ம் இருக்குது. நான் இந்த ஃபார்ம்லேயே உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதில் தெரியுதுல்ல, இதெல்லாம் என்ன செடியை நினைக்கிறீங்க? இதெல்லாம் கஞ்சா செடி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறை ஃபுல்லாக அப்படியே நட்டு வச்சிருக்கணும், தெரியுதா? இதெல்லாம் நம்பவே முடியலை. இதெல்லாம் எப்படி சொல்கிறது, இப்போ வேறு வேறு நாடுகளில் சரி, சில நாடுகளில் இதெல்லாம் சட்டத்துக்கு புறம்பானது, அதாவது எதிர்ப்பு, சட்டத்துக்கு எதிர்ப்பான விஷயங்கள். நாங்கள் அப்படியெல்லாம் செய்ய முடியாது. ஆனால் இந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுலா பயணிகளுக்காகவும் சரி, மற்ற விஷயங்களுக்காகவும் சரி, இப்படியான விஷயங்கள் சட்டப்பூர்வமாகவே இருக்குது. ஏகப்பட்ட செடி இருக்குது. நாங்கள் ஒவ்வொன்றா சுற்றி பார்ப்போம். கடைகள்லையுமே இந்த விஷயங்கள் எல்லாமே வச்சு ஆக்கள் விற்கணும். எப்படி இருக்குன்னு பாருங்க. வீட் ஸ்டேஷன் சொல்லி போட்டிருக்கு. Can I have a look inside? ஆ ஓ இதில் பாருங்க, இதுக்கு உள்ளுக்கு கடை மாதிரி ஒன்று இருக்குது. இதுக்குள்ள வச்சு விற்கணும். எப்பா இது வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் கெனாபிஸ். ஒவ்வொரு ஒரு கிராம் போட்டிருக்கு, அறுநூற்றம்பது கிராம் சொல்லி போட்டிருக்கு. ஸோ ஹைப்ரிட் இனம் அப்படின்னு போட்டு ஏகப்பட்ட லேபிள்ஸ் பண்ணி இதில் வச்சிருக்கணும். இது சட்டீவான்னு சொல்கிறது.
இங்கே பாருங்க, பெரிய கூசாக்கையெல்லாம் போட்டிருக்கு. எனக்கு இது என்ன மாதிரி எப்படி என்றெல்லாம் தெரியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சில நாடுகளில் வந்து இது சட்டப்பூர்வம். அதுவும் வந்து பார்த்துக்கிங்கன்னா இப்போ கனடா, சவுத் ஆஃப்ரிக்கா, வேறு வேறு சில நாடுகளில் வந்து குறிப்பிட்ட அளவு நாங்கள் கடையில் போயிட்டு வாங்கலாம். வாங்கிட்டு யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் நாங்கள் வந்து அதை புகைப்பிடிச்சு கொள்ளலாம்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி வேறு எந்தெந்த நாடுகள் நாடுகளுக்கு சட்டப்பூர்வமாக இருக்குன்னு சொல்லி வேறு யாக்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றது இந்த விஷயத்தை வந்து நான் எந்த விஷயத்துலேயும் ப்ரொமோட் பண்ணல. நான் வந்து இப்படியான விஷயங்கள் இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா உலகத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் நாங்கள் அறியாமல் இருக்கிறோம். அது வந்து அப்புறம் பக்கத்தில் எங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கோ இல்லை வேறு யாருக்கோ நடக்கல நாங்கள் அது ஒரு பெரிய விஷயமா யோசிக்கிறோம். ஸோ அதுக்காகத்தான் இந்த பக்கம் பாருங்க, வேறு வேறு லிக்விட் ஐட்டம்ஸில் கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது. இந்த இதுலேயுமே ஏதோ வச்சுருக்கேன். தாய் கெனாபிஸ். இது வந்து தாய்லாந்தில் உற்பத்தி ஆகிற கெனாபிஸ் பேக்கெட் பண்ணி இதாக வச்சுருக்கேன். How how much like uh, a person can buy in Thailand?
Hmm?
How much a person can buy?
Percent.
Yeah, no no. If I want to buy, how much I can buy?
Uh huh. Oh. Uh.
One person.
No, no, no. It's the what do you want is buy uh one kilo, two kilo you buy. No.
One kilo, two kilo. Oh, only in Thailand.
It's weed, na? Yeah, in Thailand.
Other out, out, outside we can't bring.
And uh, Thailand okay. If you buy cannabis, you have in the pocket.
Thailand is okay.
You can have flight Bangkok. You can go P P Samui. Okay, everywhere Thailand.
Everywhere in Thailand is okay.
Yeah, yes, it's okay.
Oh,
No problem. Can smoke.
smoke also. What's your name?
My name Nong.
Nong.
Yes.
I'm Kajan. Nice to meet you, brother.
Nice to meet you.
இவர் தான் இந்த இடங்களை சுற்றி காட்டுறார். This is wheat bread.
Cookie with yes.
Cookie, cookie wheat. Oh, இதெல்லாம் பார்த்து Ah okay.
Cookie choc chip jelly. Gummy. Gummy.
எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சாவில் செஞ்ச பொருட்கள். இதுக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் ஹவுஸ் மாதிரி உள்ள வளர்க்கணும் போல் அந்த அதுக்குரிய காலநிலையை கொடுத்து மற்றது கஞ்சா செடி எங்கேயுமே வளரும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இதுக்குள்ளேயுமே இருக்குது பாருங்க.
உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சான்ற இந்த செடி வந்து மக்கள் மத்தியில் ஒரு பிழையான அபிப்பிராயம் இருக்குது. பிழையானதுன்னு சொல்லி நான் அதை ஜஸ்டிஃபை பண்ணல. என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மருத்துவ தேவைக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம்தான் இது. அதை வந்து மக்கள் கூட எடுக்க தான் அது வந்து பிழையான ஒரு செயற்பாடுகளாக மக்களோட உடம்புல அது வந்து இதாண்டுது. அதாவது வந்து இதை வந்து அதிகளவாக கூ கூடவா எடுக்கல தான் வந்து பார்த்தீங்கன்னா அது பிழையான விஷயமா மாறுது. மற்றபடி இது ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து இதண்டேக்கில் அது வந்து ஒரு மருத்துவ தேவைக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட விஷயம்தான் இது. இதுக்குள்ளே போய் பார்ப்போம். எந்த கடவுளே, இங்கே பாருங்க, அப்படியே லைனுக்கு இருக்கு. இப்போ பார்த்தீங்களா, சுத்த வர என்னை விட பெருசாக உயரமாக வளர்ந்த கஞ்சா செடி ஆள் அளவுக்கு உயரமாக வளர்ந்துருக்கு. கீழே அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது, உரம் போட்டு வளர்க்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு இது சம்மந்தமாக சுத்தமாக ஐடியாவே இல்லை. நாங்கள் வந்த இடத்துல கேள்விப்பட்டேன். நான் கேள்விப்பட்ட உடனே சரி ஓகே இதை போயிட்டு கண்டென்ட்டாகவும் பண்ணுவோம், உங்களுக்குமே காட்டலாம்ன்றதுக்காக மட்டும்தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். எப்பா என்ன அது இது, ஏதோ நாங்கள் காய்கறி வளர்ப்போம் தானே. இந்த ஊரில் வந்து கத்தரிக்காய், வெண்டிக்காய், புடலங்காய் அதுகளெல்லாம் வளர்க்குற மாதிரி சும்மா வளர்த்து வச்சுருக்காங்க. Can grow a new one, new plant.
New pen and uh, it's I cloning, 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 cloning.
Yeah, how? Seeds? It's come from seeds.
Yeah, yeah. It's a one seed. I go one seed to the big like a cloning.
Okay. இது வந்து பார்த்தீங்கன்னா விதை போட்டு தான் வளர்க்குறதாம். இதெல்லாம் சின்ன நாற்று கண்டுகள், இந்த சின்ன சின்ன சாடியெல்லாம் இருக்குது. அதை பிறகு அங்கே கொண்டு பெருசாக வளர்க்கினோம். அதுக்கு பிறகு இதுக்குள்ளே கொண்டு வந்து உள்ளுக்கு வச்சிருக்கணும். இதுக்குள்ளேயுமே இருக்குது ஹோம் க்ரௌன் என்று சொல்லி போட்டிருக்கு. இதை விட இது கொஞ்சம் பராமரிப்பற்ற நிலையில் இருக்குது. கிட்டத்தட்ட அறுவடை செஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன்னு இது பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கால உள்ளது கொஞ்சம் நல்ல வடிவாக பராமரிச்சிருந்தது.
It's the now don't pen, no pen.
ah
Indoor.
Indoor indoor okay
Yes, it now no pen.
okay. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட தானா இந்த ஏரியாவில் இது இந்த ஆரம்பித்து இந்த பக்கம் பார்த்தீங்களா, இதில் வீட் ஸ்டேஷன் போட்டிருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாகவுமே இவர்கிட்ட தானா. சரி ஓகே, எங்களை இந்த இடத்துல வீடியோ எடுக்க விட்டவர் நாங்கள் அவருக்கு ஏதாவது ஒரு சின்னனா அவர் கொஞ்சம் காசு கொடுத்துட்டு இந்த இடத்துல இருந்து நாங்கள் திருப்ப போவோம். போயிட்டு பசிக்குது, சாப்பிட வேணும் முதல்ல.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா குக்கி இருக்குது. குக்கி சாப்பிட போகிறீங்களான்னு கேட்டவர். நான் காசு கொடுத்தேன். நான் அவர் நினச்சார் நான் ஏதாவது வாங்க போகிறேன்னு சொல்லி. நான் அப்புறம் வேணாம்னே சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட அது அறுபது பர்சன்டேஜாக பைக் ஓடி வேற போகணும். கண்டென்ட்டுக்காக எல்லாம் சாப்பிட்டு உயிரை விட முடியாது. நாங்கள் அப்படியே போயிடுவோம். இப்போ திருப்ப நாங்கள் வந்து இங்கேருந்து Phuket டில், அதுவும் குறிப்பாக பட்டோங்கன்ற இடத்துல நான் ஹாஸ்டல் எடுத்துருக்கிறேன். அங்கே தான் இப்போ திருப்ப போய் கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட இதுலேருந்து போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். நான் அங்கே போயிட்டு உங்களோட கதைச்சு கொள்கிறேன். இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர மலைப்பாங்கான இடங்களா இருக்குது, குளிர்மையாக இருக்குது இந்த இடங்கள். பெட்ரோல் அடிக்க வந்திருக்கிறேன். ரெண்டு லிட்டர் அடித்தேன் நான். கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு தசம் ஒன்பது ரூபாய் வருது. எழுபத்தேழு தசம் ஒன்பது தாய்பாத் வருது. மலேசியாவில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் கொஞ்சம் குறைவாக இருந்தது, தாய்லாந்தில் கொஞ்சம் கூட. இங்கேயுமே நைன்டி ஒன் நைன்டி ஃபைவ் எல்லாமே இருக்குது. மற்றது பெட்ரோல் ஸ்டேஷன்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே செவன் லெவன் சாப்பாடு கடைகள் அப்படி எல்லாமே இருக்குது. பெட்ரோல் அடிச்சுட்டு வலிக்கிட்டாச்சு. ஷெல்லுலேயும் இங்கேயும் தான் எல்லாரும் அடிக்கணும். அதால நானும் இங்கே வந்து நான்.
Take the next left, then continue straight.